ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம தோட்டத்தில் எவ்வளோ காய்கறி அறுவடை பண்ணிருக்கோம் பாருங்கள். பரங்கிக்காய் எவ்வளோ பெருசு இருக்குது. தக்காளி அறுவடை பண்ணிடலாம். தக்காளி அறு பறிச்சிடுறேன். அது ஏதோ காய் அழுகி அது மேலே கொட்டியிருக்கு, அதான் கூட அதுக்குள்ளே இருக்குது, பறிச்சுட்டு வந்துடுறேன். இதுக்கு மேலே எட்ட மாட்டேன்னுது. ஏணி போட்டு தான் பறிக்கணும் இனிமேல். அதையும் பறிச்சிடலாம். ஏணி போட்டு பறிக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. அடுத்தது பாவக்காய் அறுவடை பார்க்கலாம். நிறைய இருக்குது பாருங்கள். இங்கே ஒன்று இருக்குது. கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய், இதையும் அறுவடை பண்ணிடலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செடி வைங்க, இது போல் ஆரோக்கியமான காய்கறி சாப்பிட்லாம். கடையில் ஒரே கெமிக்கல் தான், எல்லாமே கெமிக்கல் தான்.
மனசுக்கு எவ்வளோ நிம்மதியாக இருக்குது பாருங்கள். இது நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள், குண்டு கத்திரிக்காய், டார்க் வயலட். ஏதோ உடஞ்சிருக்கு ஏற்கனவே. எலி தான் நல் மோசம். ஒரு கத்திரிக்காய் எதுவுமே வைக்க மாட்டேங்குது. எலி தொல்லை தான் பெரிய தொல்லையாக இருக்குது. பெருசாக இருக்குது, பறிக்கவே முடியல. இது நீளமான கத்திரிக்காய் பாருங்க. அப்புறம் எலி கடிச்சு வச்சிருக்கு பாருங்க. தரையிலே இருக்குது, அழகாக கடிச்சு சாப்பிட்டுட்டு போயிடுது. ஒரே மண்ணாக இருக்குது. இதெல்லாம் வாஷ் பண்ணியே ஆகணும், கழுவிடலாம். இந்த கத்திரிக்காயும் கடிச்சு வச்சிருக்கு பாருங்க, அதையும் தூக்கி போட்டுருங்க. மிளகா கிளெல்லாம் உடச்சி உடச்சி வருது, என்னன்னு தெரியல, பறிக்க முடியல. ம் எல்லா கிளையும் உடையுது.
மிளகா காம்பு ஸ்ட்ராங்காக இருக்குது, செடி அவ்வளோ வீக்காக இருக்குது. கத்திரிக்காய் செடியே ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணுறேன். எவ்வளோ கிளை உடஞ்சிருக்கு பரங்கிக்காய் பறிச்சுட்டு வந்துடுறேன். இது எப்படி பறிக்கிறதுன்னு தெரியல, நல்ல வெயிட்டாக இருக்குது, ரொம்ப ஹார்டாக இருக்குது. இது என்ன அஞ்சாறு கிலோ இருக்க மாட்டேங்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. பரங்கிக்காய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.